Hi friends, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். விஜய் என்ன பண்ணுறாங்க, ஸ்ருதியை நிறுத்தி வச்சு என்னம்மா உங்களுக்குள்ள சண்டையா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை ஆண்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலே ரவி வர்றாங்க. ரவியை பார்த்துட்டு டே நில்லுடா அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்கம்மா அப்படின்ட்டு ஸ்ருதி வா நான் உன்னை கூட்டி கொண்டு போய் விடுறேன் அப்படிங்கிறாரு. உடனே ஸ்ருதி இல்லை இல்லை நான் தனியாக போய்க்கிறேன் நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி போகிறாங்க. அப்படி டக்குன்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க பின்னாடியே போகிற ரவியை. விஜய் என்ன பண்ணுறாங்க, கையை இழுத்துட்டு டேய் நில்லுடா, நீயாவது சொல்லுடா, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டையா, அப்பெல்லாம் எதுவும் இல்லையேம்மா அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ருதி கீழே நின்று என்ன பேசுகிறாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் சொல்லுடா என்னடா சண்டையா, கரண்டு போகிற அளவுக்கு சண்டை போட்டுக்கிட்டீங்களா அப்படிங்கிறாங்க விஜயா. உடனே டக்குன்னு என்ன பண்ணுறாங்க ஸ்ருதி, ரவி அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆ அதை வந்துட்டேன் ஸ்ருதி அப்படின்னு கீழே போகிறாங்களா. போயிட்டு என்னங்க இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையா இருக்குமோன்னு விஜயா அப்படியே அவங்க அண்ணாமலைகிட்ட கேட்குறாங்க. என்ன பண்ணுறாங்க ஸ்ருதி, ரவியை இழுத்து வச்சு முத்தம் கொடுத்துட்றாங்க. அதுவும் சவுண்டு சத்தத்தோட இச்சி இச்சின்னு கொடுக்குறாங்களா. அண்ணாமலை போ சொல்கிறாரு, ரியாக்ஷன் கொடுக்குறாரு பாருங்க ஒரு வெக்கத்தோட. விஜயா அப்படி திரு திருன்னு முழிக்கிறாங்க. அண்ணாமலையை பார்க்குறாங்க, மகனையும் பார்க்குறாங்க. அவர் உடம்பு மட்டும் பின்னாடி தெரியுது, காலை தூக்குன வாக்குல ஸ்ருதி கீழே இருந்துட்டு முத்தம் கொடுக்குறாங்களா. ஐயையோ அப்படிங்கிற மாதிரி விஜயா பார்க்குறாங்க, அண்ணாமலை பார்க்குறது செம்ம சீனுங்க. இப்படி மூக்காறு பட்டு நிற்கிறாங்கன்னு பார்க்க நினைக்கவே சந்தோஷமா இருக்கு விஜயா பார்த்து. அதுக்கப்புறம் சரி ரவி நீங்கள் அப்புறமா நைட்டுக்கு சாயந்தரம் வந்து என்னை கூட்டிக்கோ, பிக்கப் பண்ணிக்கோ அப்படின்ட்டு ஸ்ருதி போகிறாங்க. அதுக்கப்புறம் ரவி வர்றாங்க. என்னடா நீங்கள் அப்படின்னு சொல்லி என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. விஜயனால ஒன்றுமே பேச முடியல. அதுக்கப்புறம் அம்மா நானும் கிளம்புறேன்னு கிளம்பிடுறாங்க ரவி. ஏங்க என்னங்க இங்கே நடக்குது அப்படிங்கிறாங்க. இதுதான் இந்த காலத்து பிள்ளைங்களோட சண்டை, அடிச்சுக்குவாங்க குடிக்குவாங்க, நம்ம தலையிட்டோம் நம்ம தான் மூக்கறுபடணும், பேசாமல் வே வேலையை பாரு, மாமியார் ஆகணும்னு நினைக்காத, நல்ல மனுஷியா மட்டும் இரு, அப்போ தான் குடும்பம் ஓடும் அப்படிங்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூ கட்டுறதுக்கு நிறையா லேடிஸ் வந்து நிற்கிறாங்க. என்ன எங்கள் வீட்டு வாசல்ல நிற்கிறீங்கன்னு சத்தம் போடுறாங்க. இல்லை மீனா தான் வர சொன்னாங்க, அவளே ஒரு வேலைக்காரி, அவளை பார்க்க வந்தீங்களா அப்படின்னு சொன்னது தான் விஜயா தாமதம். அந்த வந்தவங்க எல்லாருமே இதாங்க நட்புங்கிறது, வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டுறாங்க, நல்லா உளிப்பி எடுத்துடுறாங்க. மீனா மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும், உங்கள் வீட்டு மருமகளை வேலைக்காரின்னு சொல்லுவீங்களா அப்படின்னு லெஃப்ட் ரைட் வாங்குறாங்க. என்ன இது நம்ம வீட்டுக்கே வந்து இந்த வாங்கு வாங்குறாளுகளே அப்படிங்கிறாங்க. வேணும்னு அங்கே கம்ப்ளைண்ட் கூட பண்ணிடுவோம் உங்களை பற்றி, கொடுமை பண்ணுறீங்கன்னு அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. அப்படியே வாயை அடக்கிடுறாங்க விஜயா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் போயிட்டு நல்லா லந்து பண்ணுறாங்க. சீதா கூப்பிட்றாங்க. சீதா கூப்பிடையில நான் எப்படி பின்னாடி பூவா இருக்கு உட்கார முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அக்காவை தூக்கி முன்னால் உட்கார வைக்கிறாங்க. அங்கே என்ன நடக்குது, தள்ளி தள்ளிக்கிட்டே போகிறாங்க. முத்து கீழே இறங்கிடுறாங்க. முத்து கீழே இறங்கினோடனே மீனாவும் கீழே இறங்குறாங்க. நான் எப்படி உட்காந்து ஓட்ட முடியும், அப்போ நான் எப்படி உட்கார முடியும் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் பார்த்துக்கிறாங்க. சரி சரி வா உட்காரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் உட்காந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த கையோட வாங்க வாங்கன்னு எல்லாரும் உட்காடுறாங்க, பாயை விரிக்கிறாங்க. மனோஜ் என்ன பண்ணுறாங்க வழக்கம் போல, ஐயய்ய என்னது வீட்டுக்குள்ள இப்படி பண்ணினா நம்ம எப்படி நடக்கிறதுமா, எங்கேடா நான் சொன்னா உங்கள் அப்பா கேட்கவா போறாரு அப்படிங்கிறாங்க விஜயா. அப்புறம் எல்லாரும் பாயை விரிக்கிறாங்க. டேய் என்னடா உங்கள் அம்மாவை நீன்னு பேசிட்டு இருக்கீங்க, வேலை பாருங்கடா, ஹெல்ப் பண்ணுங்கடா அப்படிங்கிறாங்க.
ஆ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அப்புறம் மனோஜ் ஒரு சேரை மட்டும் எடுத்து வைக்கிறாரு பேருக்கு. டக்கு டக்குன்னு அண்ணாமலை வேலை பார்க்குறாங்க. அப்பா நீ ஏப்பா வேலை பார்க்குற, நீ உட்காருப்பா. அப்பா மேலே இப்படி ஒரு பாசமான பிள்ளையை எங்கேயுமே பார்க்க முடியாது. முத்து அந்த தாங்கு தாங்குறாங்க. அடுத்து எல்லாரும் பூ கட்ட உட்காடுறாங்க. பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. அதை விட மொட்டையை பாருங்க, வேக வேகமாக மனோஜை கூப்பிட்டுட்டே வர்றாங்க. ஓடி ஒளியிறாங்க. ஏங்க நீங்கள் துரத்துறீங்க, நீங்கள் ஏங்க ஓடுறீங்க அப்படிங்கிறாங்க. நீ இனிமேல் ஓடாதப்பா, உன் பொண்டாட்டி பணத்தை கொடுத்துட்டா. அப்படியா, ஆமாம், இந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி அடிக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே வீட்டுக்கு வர மனோஜ் சந்தோஷத்தில் அப்படியே அப்படியே பொண்டாட்டியை கட்டி பிடிக்கிறாங்க ரோஹிணியை. ஏங்க நீ கடன் அடைச்சிட்டியாமே, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் என்னங்க, நீங்கள் பட்ட கடன் அடைக்காமல் யார் பண்ணுறது அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்துக்கிறாங்க ரோஹிணியும் மனோஜும். அப்படியே பூ கட்டுற வேலை நடந்துட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா ஏன்டா ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேலே லாபம் வந்துடா, இந்த பூக்காரி பெரிய ஆளாக வந்துருவா போல இருக்கே அப்படின்னு மனோஜிட்ட விஜயா வயித்தெரிச்சல்ல பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைன்னு போடுறாங்க. ஸ்ருதி ரவியும் வர்றாங்க. என்ன அங்கிள் வீடே பூ மணக்குது, வீட்டுக்குள்ள நுழையும் போதே கோயிலுக்குள்ள வர்ற ஃபீலிங் வந்துச்சு அப்படிங்கிறாங்க ஸ்ருதி. உடனே அண்ணாமலை, மீனா வர்றதுக்கு முன்னாடி அப்படிதான் இருந்துச்சு, மீனா வந்ததுலேருந்து இந்த வீடே கோவிலாயிருச்சு அப்படிங்கிறாங்க. அந்த சைடு நிற்கிற விஜயா, ஏன் நாங்கள் இருக்கும்போது எப்படி இருந்துச்சு அந்த வீடு அப்படிங்கிறாங்க. உடனே முத்து கவுண்டர் கொடுக்குறாங்க. அப்படியா, பேய் பங்களாவாக இருந்துச்சு இந்த வீடு அப்படிங்கிறாங்க பாருங்க. செம்ம அப்படியே முழிக்கிறாங்க விஜயா திரு திருன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.